12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.6இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். Z equal to x plus iy என்ற ஏதேனும் ஒரு கலப்பெண் மாடுலஸ் ஆஃப் z minus 4i by z plus 4i equal to 1 எனுமாறு அமைந்தால் இசட்டின் நியமப்பாதை மெய்யச்சு என காட்டுக அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது z minus 4i by z plus 4i என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல பண்புகளை பயன்படுத்துகிறோம். Modulus of z1 by z2 எனில் நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக மாடுலஸை பிரித்து எழுதிக்கலாம். Modulus of z1 by modulus of z2ன்னு கொடுக்கலாம். அந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப மாடுலஸ் ஆஃப் இசட் மைனஸ் 4i by modulus of z plus 4ஐன்னு கொடுக்கலாம், equal to 1. Z equal to x plus ஐஒய்னு வினாவிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மதிப்புகளை பிரதியிடலாம். Modulus of x plus iy minus 4i by modulus of x plus iy plus 4ஐன்னு கொடுத்துடலாம், ஈக்குவல் டு 1. இதில் மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகள் இரண்டையும் தனித்தனியாக பிரிச்சுட்டோம்னா நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மெய்ப்பகுதிகள் எக்ஸு மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம். ப்ளஸ் ஐயை வெளியில் எடுக்கிறப்ப ஒய் மைனஸ் 4ன்னு வந்துடும். பை டினாமினேட்டரில் எக்ஸ் என்பது மெய்ப்பகுதி, கற்பனை பகுதியில் ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மீதி ப்ராக்கெட்டில் ஒய் ப்ளஸ் 4 என கிடைக்கிறது, ஈக்குவல் டு 1. இடது பக்கம் வகுத்தலில் இருக்கக்கூடிய எண்ணானது வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும். அப்போ modulus of x plus i into y minus 4 by ஒன்னோட பெருக்கிறப்ப modulus of x plus i into y plus 4. Modulus of z என்பதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, மாடுலஸ் ஆஃப் இசட்டுக்கு எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இதை சுருக்கிறதுக்கு உண்டான நிபந்தனை root of x square plus y square, அதாவது மெய்ப்பகுதியை வர்க்கப்படுத்திட்டு ப்ளஸ் கற்பனை பகுதியையும் வர்க்கப்படுத்தி இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கணும். அந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப இடது பக்கம் இருக்கக்கூடிய மெய்ப்பகுதியானது எக்ஸு, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஒய் மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர். வலது பக்கம் இருக்கக்கூடிய மெய்ப்பகுதியானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியானது ஒய் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர். இருபுறமும் வர்க்கப்படுத்தலாம். வர்க்கப்படுத்துகிறப்ப ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆகிடும். இருபுறமும் வர்க்கப்படுத்த x square plus y minus 4 whole square equal to x square plus y plus 4 whole square. இதை சுருக்கிறோம். X square plus y minus 4 whole ஸ்கொயருக்கு பதிலாக a minus b whole square இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிற ஏ ஸ்கொயர் மைனஸ் 2 ab plus b square.
அதே போல் வலது பக்கம் a plus b whole square முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் என கிடைக்கிறது. ஏ ஸ்கொயர் ஏக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி, ஏ என்பது ஒய், பிக்கு பதிலாக நாலுன்னு இருக்குது, ப்ளஸ் பி ஸ்கொயர், பியின் மதிப்பு நாலு ஸ்கொயர் ஈக்குவல் டு வலது பக்க மதிப்பு x square plus a square y square plus ரெண்டு ஏபி, ஏ என்பது ஒய், பி என்பது நான்கு ப்ளஸ் பி ஸ்கொயர் என்பது நாலு ஸ்கொயர். இதை சுருக்கலாம். X square plus y square minus ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு ஒய் ப்ளஸ் நாலை வர்க்கப்படுத்துகிறப்ப 16 equal to x square plus y square plus நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு ஒய் ப்ளஸ் நாலை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பானது 16. அனைத்து மதிப்புகளையும் இடது பக்கமே கொண்டு வரப்ப x square plus y square minus எட்டு ஒய் ப்ளஸ் 16 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இடது பக்கம் வரப்போ minus x square minus y square minus எட்டு ஒய் ப்ளஸ் 16 வரப்போ மைனஸ் பதினாறுன்னு ஆகும். Plus x square minus y x square zero ஆகும். Plus y square minus y ஸ்கொயரும் zero ஆகிடும். 16 மைனஸ் 16 ஜீரோ. மீதி இருக்கக்கூடிய மதிப்புகள் மைனஸ் எட்டு ஒய் மைனஸ் எட்டு ஒய்னு இருக்குது. இரண்டு எண்களையும் கூட்டுறப்ப மதிப்பானது மைனஸ் பதினாறு ஒய் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். ஒய்யின் மதிப்பு வேணுங்கிறப்ப மைனஸ் பதினாறானது பெருக்கல்ல இருந்து வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். ஜீரோ பை எந்த ஒரு எண்கள் இருந்தாலும் மதிப்பானது பூஜ்ஜியம். ஒய்யின் மதிப்பு பூஜ்ஜியம் என கிடைத்துள்ளது. கணக்கிட வேண்டியது இசட்டின் நியம பாதை மெய்யச்சு என காட்ட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. Z equal to x plus iy அப்படிங்கிற நிபந்தனையில் z equal to x plus ஐஒய்யில் Y equal to பூஜ்ஜியம் என பிரதியிடலாம். பூஜ்ஜியம் என பிரதியிட மதிப்பானது z equal to x plus i பெருக்கல் ஒய்க்கு மதிப்பு பூஜ்ஜியம், இசட் ஈக்குவல் டு எக்ஸ் என கிடைக்கிறது. இசட் ஈக்குவல் டு எக்ஸ் என்பது மெய்ப்பகுதி மட்டும்தான் இருக்குது, கற்பனை பகுதியானது இதில் பூஜ்ஜியமாக இருக்குது. தேர்ஃபோர் இசட்டின் நியமப்பாதை மெய்யச்சு என நிறுவப்பட்டது. Thank you.